இந்த முறை பார்த்தீங்கன்னா குலை குலையாய் முந்திரிக்காய் நிறைய நிறைய சுற்றி வா. இது வந்து குலை குலையாக முந்திரிக்காய் இல்லை, இது வந்து செரிப்பழம். இங்கே பாருங்க, அப்படியே குலை குலையாக வந்திருக்குது. நல்ல வெயில் அரிக்குது. வந்து இங்கே களவா நான் இருந்து பிடுங்கி ஊஞ்சல இருந்து சாப்பிடுறேன். கணக்கு காய்ச்சிருக்குது. நான் வந்து முழுக்க வந்து பிடுங்குறது இல்லை, எங்களோட குருவிகள் பாவம் தான். இங்கே பாருங்க, அவையெல்லாம் இப்படி வந்து சாப்பிட்றதுக்கு விடுறேன் நான் கொஞ்சம். இந்த பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, ஒரு ஃப்ளைட் ஒன்று போகுது. இது எங்கட வீட்டுக்கு மேலால தான் போகிறது. அந்த பார்த்தீங்களா, ஃப்ளைட்டை பார்க்கவே பயமாக இருக்குது. அப்படி நீங்கள் நினைக்காதீங்கோ. ஒருக்கா நடந்தால் எந்த நாளும் நடக்குமண்டில்லை. நாங்கள் எந்த நாளும் பிரயாணம் செய்யணும். ஆண்டவன் எப்போ எங்களுக்கு வழி விடுறாங்களோ அப்பப்போ கிடைச்ச சந்தர்ப்பத்தை நாங்கள் அனுபவிக்கணும். சரியா? வாங்கோ, நாங்கள் எங்களோட மீதி தோட்டத்தை காட்டுவோம். இப்போ வந்து இந்தா எனக்கு பிடுங்கி வச்சிருக்கிற காணும், மிச்சம் எல்லாம் குருவிகள் சாப்பிடட்டும். இங்கே குருவின்ற சத்தம் கேட்குதா? குருவின்ற சத்தங்கள் கேட்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நல்ல ஒரு வித்தியாசமான ரோஸ் கலரில் ரோசாப்பூ. மற்ற ரோசாப்பூ எல்லாம் முன்னுக்கு நல்லா பூத்து கொட்டிட்டுது. இப்போ ஜூன் மாதம் நடுப்பகுதி ஆயிட்டு தானே. முக்கியமாண்டு காட்டணும் வாங்கோ. எங்கட மாதுளை மரம். இந்த எல்லாரும் சொல்லிச்சுன்னா தோட்டத்தை வீடியோ எடுத்து காட்டாதீங்கோ, எல்லாம் பட்டு போயிடுமெண்டு. நாங்கள் எங்களை இங்கே பாருங்க, இஞ்சால ரெயின் போகுது. எங்களை வீடியோ எடுத்து காட்டா காட்டுற வடியாக நாங்கள் என்ன பட்டு போகாமலே இருக்க போகிறோம். ஒரு நாளைக்கு எல்லாரும் போய் சேர்றானே. இது வந்து மாதுளை மரம். இந்த நிறைய வந்து இந்த முறை காய்கள் வந்திருக்குது. ஆனால் போன வருஷம் இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகுது, ஆனால் சரியாக வேற இல்லை. பார்ப்போம், இந்த முறை வந்தால் சந்தோஷம், வேற இல்லைன்றாலும் சந்தோஷம். அடுத்த வருஷம் பார்ப்போம். இது வந்து என்ன மரம்ண்டோ, முந்திரியப்பழ மரம். அது அங்கே அந்த அங்காளி பக்கம் இருக்குது. இது வந்து ஒலிவன் காய். தெரிந்தானே, நிறைய பூக்கள் எல்லாம் வந்து இருக்குது. இந்த இந்த முறை நிறைய காய்க்கும். இது வந்து நல்லா குல குலையாக தான் காய்ச்சிருக்குது. அப்பிள், இந்த அப்பிள் எல்லாம் தேடு வேறட்டு கிடக்கும் சுவிஸ் நாட்டில் நிறைய இடங்கள்ல எல்லாம்.
நல்லா காய்ச்சிருக்குது. வேலைக்கு போய்க்கல பிடிங்கொண்டு போய் கஷ்டப்பட்டு சாப்பிடுறது. யாராச்சும் என் கண்ணில் பட்டால் கொடுப்பேன். இந்த பழமும் எல்லாம் முடிஞ்சுது, பழுத்து எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டாச்சு. அது வந்து கிவி மரம். இந்த கிவி தெரியுமா? அது இந்த முறை காயை காணையில் பார்ப்போம். இந்த பூ மரம் எல்லாருக்கும் தெரியும் தானே? என்ன அலரி, அந்த ஒரு ஒரு விதமான அலரி மாதிரி ஊரில் எல்லாம் சும்மா எல்லாம் கிடக்கும். இங்கே இது சரியான விலை. இன்றைக்கு சனிக்கிழமை, சி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி. எப்படி நாள் போனதுன்னு தெரியாது மாதங்களெல்லாம். இதுதான் என்னுடைய என்ன தெரியுமா கிரில் போடுறதுக்கு தான் இது கட்டினது முதல். ஆனால் நான் என்ன வேலை செய்கிறேன் நான் நீங்களே பாருங்க. இங்கே இதுக்குள்ளே வந்து இது சிரட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறேன். விறகெல்லாம் வச்சு என்ன செய்யறது தெரியும் தானே? இங்கே இது விறகு அடுப்பு. இதுக்குள்ள விறகை வச்சு, ஐயோ விறகை வச்சு இதுக்கு சமைக்கிறது. இங்கே சட்டியெல்லாம் வச்சு மண் சட்டியெல்லாம் கொண்டு கீழே வச்சாச்சு. இனி எடுக்கணும். இது வந்து இப்படி இப்படி அடிக்க எனக்கு வாளியில் நின்ற ஞாபகம் வருது. அங்கே தான் இது வேண்டி கொண்டு வந்துட்டாங்க. இந்த பார்த்தீங்களா, காற்றடிக்க ஒரு நல்ல ஒரு சத்தம் கொண்டு வரும். இந்த இந்த முறை வாழை மரம் பார்த்தீங்களா, குட்டியே போடையில்லை, பெருசாக குட்டியெல்லாம் காணவில்லை, அப்படியே இருந்த மாதிரியே இருக்குது. நாங்கள் குட்டி போட்டால் இப்படியே சைட்டுக்கு எங்கட நிலம் அங்கே காண இருக்குது. அது வரைக்கும் அந்த கம்பி போட்டிருக்களுக்கும் வரிசைக்கு வாழை மரத்தை நடுவோம்னு பார்த்தோம். இந்த முறை குட்டி இல்லை, அதனால் நாங்கள் பிடுங்கி நடையில்லை. இதுவும் ஒரு பியாஸ் மரம் தெரியும் தானே, பியர்னு. இந்த அது அப்படியே தண்டவாட்டுக்கு அப்படியே வளருதுங்க வேறுங்க. இந்த காணி வேலியல் கா தோட்ட வேலையெல்லாம் இந்த மனுஷன்தான் பார்க்குறவரா. அவரான எல்லாம் புல் வெட்டி நான் இதில் ஒன்றும் தலையில இப்போ பார்த்து துப்புரவாக்குவேன், இல்லாட்டி சில அவளை வீடியோ எடுப்பேன். இது வந்து செரிப்பழம் எல்லாம் பிடுங்கியாச்சு முதலே. இங்கேயும் ஒரு சின்ன அப்புள் இங்கே வேறுங்க. நான் குனிஞ்சி இருந்து தான் அப்புள் பிடுங்கணும். இங்கே நிறைய காய்ச்சிருக்குது. இது இதுலேயும் இது வந்து காலா அப்பிள், நல்ல டேஸ்ட் இது. மற்றது பச்சை அப்பிள். இது நல்ல நிறமாக வரும் பிறகு. இந்த மரம் ஒரு பெரிய மரம் உண்டு. இது அப்ரிகோஸ். இந்த அதுவும் பெருசாக வளர்ந்துருக்குது. நிறைய சின்ன காய்கள் எல்லாம் வந்திருக்குது. இனித்தான் இது வந்து பெருசாக வரும். இந்த தெரியுதா? ஆ, இந்த இருக்குது பெருசாக ரெண்டு மூணு இதுக்குள்ளே.
அதுலேயும் ஒரு அப்பிள் உண்டு அனாதையாக கிடக்குதுங்க. உள்ளுக்குள்ளே இருக்குது மரம், அதை சுற்றி கொடிகள் வந்துட்டு. இந்த மற்ற மரம் இந்த மரத்தோட போய் முட்டுது. அங்கால ஒரு அத்திப்பழ மரம் நிற்கிது. அங்கால பாருங்க வாழை வந்து இந்த இப்படியெல்லாம் வந்து ஏண்டா குளிரால சரியான வெயில் வராதால குளிரால அப்படி வந்துருக்குது. நானும் விடுறையில தானே ஒவ்வொரு இலை வேற வேற வெட்டி வெட்டி இதான்றதை இனி கொஞ்சம் வெட்டக்கூடாது. வடிவுக்கு தான் நெஞ்ச வச்சிருக்கிறோம் நாங்கள். ஆனால் சாப்பிடக்க எனக்கு வாழையில போட்டு சாப்பிடணும். இது ஒரு சின்ன ரோசாப்பு மரம் இந்த நல்லா இருக்குது. இதெல்லாம் ரோசாப்பு எல்லாம் முடிஞ்சுது. செஞ்ச தண்ணியை வேறுங்கோ, மழை தண்ணி நிறைய இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறோம். இந்த முறை தோட்டம் செய்யலை நாங்கள், மண் போட்டு வச்சிருக்கு அதுக்கு போடுறதுக்கு. இந்த எனக்கு இந்த மரங்களுக்கு இடையில நடக்கிறதுக்கு ஒரு விருப்பம். இந்த ரெண்டு மரத்துக்கும் இடையில போவோமா? வாங்க நாங்கள் இந்த ஊஞ்சல்ல இருந்து எங்கட பிடுங்கின செரிப்பழத்தை சாப்பிடுவோம். ஐயோ அது அதிலே இருக்கு, போய் எடுத்துக்கொண்டு வரோம். கழுவி போட்டு வாங்க கழுவுவோம். கிச்சனுக்குள்ளே சமைச்ச சாப்பாடு எல்லாம் அப்படியே ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. சரி, தண்ணியில் கழுவுவோம். நாங்கள் இந்த ஊஞ்சாலில் இருந்து ஆடி ஆடி இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்கோ. ஆடி ஆடி நாங்கள் இந்த பழத்தை சாப்பிடுவோம். வீடியோ பார்த்த.